வத்சலா தேவி, இந்திரபிரஸ்தத்திலிருந்து ஸ்ரீ கிருஷ்ணன் அவர்கள் வந்து விட்டாரம்மா. சித்தப்பா வந்து விட்டாரா? உங்களை அழைத்து வர சொன்னார்கள். தோழிகளே, இனி நீங்கள் செல்லலாம்.
அந்த ராஜசூயத்திற்கு விஜயம் செய்த பந்துமித்திரர்களுக்கு கண்கொள்ளா காட்சியை உண்டாக்கி இதுபோல் அன்றுமில்லை இனி என்றுமில்லை என்று எல்லோராலும் போற்றப்பட்ட அந்த மயசபை இதுதான். இந்த மயசபை யாவும் கனக ரத்ன மணிமயம். தூண்கள், வாசல்கள், தோரணங்கள், சுவர்கள், வனங்கள், தடாகங்கள் எல்லாம்.
என்ன, வனங்களும் தடாகங்களும் கூட மணிமயம் தானா?
ஆமா மதனி, அதில் உண்மையான வனங்களும் உண்மையான தடாகங்களும் இருக்கின்றன. எது உண்மையோ எது கற்பனையோ என்று தெரிந்து கொள்ள முடியாமல் கௌரவ சகோதரர்கள் குழப்பமடைந்து விட்டார்கள். இதுதான் துரியோதன சக்கரவர்த்தி தரை என்று பிரமித்து மடுவில் விழுந்த கட்டம்.
பாவம், இந்த ஓவியங்களை பார்க்கும் போதே கண்கள் சிதறுகின்றதே. உண்மையான பவனங்களை பார்த்தால் இன்னும் எவ்வளவு நேர்த்தியா இருக்குமோ.
மதனி, உங்களுக்கு இப்படி விருப்பம் இருப்பதாக தருமருக்கு தெரிவித்தால் அந்த மயசபையை கொண்டு வந்து நம் துவாரகை முன்பே வைத்து விடுவார்.
ஆமாம், நம் வச்சலா கல்யாணத்தன்று அவர்களுக்கு அதுவே விடுதியும் ஆகும்.
நன்றா இருக்கிறதம்மா ருக்மணி. விடுதி இல்லத்தையும் சம்மந்திகளையே கொண்டு வர சொல்வதற்கு நமக்கு என்ன குறைவு?
ஆமா
அண்ணா, ராஜசூயத்திற்கு மகரிஷிகள் அனைவரும் வந்திருந்தார்கள். அவர்கள் கோஷ்டியிலே தாங்கள் இல்லையே என்று தர்மர் மிகவும் வருத்தப்பட்டார்.
பார்த்தீர்களா, நாமும் சென்றிருந்தால் எவ்வளவு வேடிக்கையா இருந்திருக்கும்.
ஆமாமா.
ஆமாம் அண்ணா, வேடிக்கையாகத்தான் இருந்திருக்கும். தாங்கள் சத்தியசீலர் என்றும் தாங்களே இதற்கு அருகதை உடையவர் என்றும் தர்மராஜா இந்த காணிக்கையை தங்களுக்கு அனுப்பி வைத்தார்.
என்ன இது?
திரிகாலங்களிலும் மறைத்து வைத்திருந்த உண்மைகளை எல்லாம் திரிகரண சுத்தியாய் மாந்தர்களால் வெளிப்படச் செய்யும் திவ்ய மகிமை பொருந்திய சத்திய பீடம் இது.
அன்று அரிச்சந்திரனின் உண்மையின் உயர்வை மகிழ்ந்து விஸ்வாமித்திரர் சிருஷ்டித்து தந்தார் என்பது உலக பிரசித்தம்.
பிறகு இதன் மகிமையை கேளுங்கள். யாரையாவது பீடத்தில் ஏற்றினால் போதும், அவர்கள் வாய் மூலமாகவே அவர்கள் நினைத்தது, நினைத்துக் கொண்டிருப்பது, நினைக்கப் போவது ஆக எல்லா மர்மங்களையும் வெளிப்பட சொல்லச் செய்யும்.
இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட விசித்திரங்கள் கூட இருப்பதாக நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
சாத்தகி, இந்த திருவேதிகை நமது பூஜா கிரகத்தில் பத்திரமாகவே.
வாமா வச்சலா, வா.
சாத்திகி, நம் வத்சலாவுக்கு அனுப்பிய காணிக்கை எங்கே?
யார் அனுப்பினார்கள் என்று சொல்லாமலா கொடுப்பது?
எல்லாம் புரியும். வத்சலா, தனியாக உன் அறைக்குள் சென்று இதை திறந்து பார்.
அது பிரியதர்சினி மதனி. அந்த பேழையை திறந்து பார்த்தால் அவரவர்களுக்கு பிரியமானது அதில் தென்படும்.
ஆஹா, பாண்டவர்களின் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம். இந்திர வைபவம் எல்லாம் அங்கேயே இருக்கிறது.
ஆமாம், அங்கு இந்திரன் மகனே இருக்கின்றார் அல்லவா?
ருக்மணி, அங்கு என் சகோதரன் கிருஷ்ணனே இல்லை என்றால் இந்திரன் மகன் அல்ல, இந்திரன் தந்தை அல்ல, யாராயிருந்தாலும் எதுவுமே நடந்திருக்க முடியாது. தர்மராஜாவினால் ராஜசூயத்தை திக்கு விஜயமாய் செய்து முடித்தான். அப்பேற்பட்ட சபையிலும் அக்ரபூஜையை ஏற்று எதிர்த்தோடி வந்த சிசுபாலனை வதைத்து துஷ்டசம்ஹாரம் செய்து வந்தான். கிருஷ்ணா, உன்னை நான் கௌரவிக்கிறேன், வா. அண்ணா,
அத்தான் அனுப்பிய காணிக்கை வத்சலா, உனக்கு பிடித்தமாயிருக்கிறதா?
அதென்னம்மா அவ்வளவு வெக்கம்? அத்தான் தானே தென்பட்டது.
அத்தான் தென்பட்டானா? ஆமாம் அக்கா. வத்சலாவுக்கு அபிமன்யு தென்பட்டானாம். இதன் மகிமை மிகவும் பிரமாதமாயிருக்கிறதே. நீங்களும் பாருங்களேன்.
மிகவும் ஆர்வத்தோடு இருக்கிறாய். முதலில் நீயே பார்.
பாருங்களக்கா. ஆஹா, ரத்ன குவியல்கள், வஜ்ர ஆபரணங்கள், பட்டு பீதாம்பரங்கள். ஆஹா, எல்லாம் லட்சுமி பிரசன்னமாயிருக்கிறதே. இதெல்லாம் என்னங்க?
என்னவா, உனக்கு பிரியமானது ஐஸ்வர்யம் என்று அர்த்தம்.
எனக்கு அப்படி ஒன்றும் ஆசை இல்லை. எதற்காக தென்பட்டதோ என்னவோ.
எதுவும் இல்லாமல் அப்படி ஒன்றும் தெரியாதக்கா.
நீ என் அருகில் இருந்ததால் நீ விரும்பியது எனக்கு தென்பட்டதோ என்னவோ.
இருக்கலாம்.
<laughs> ஆக இதன் மகிமையை நீ ஒப்புக்கொள்ள மாட்டாய்.
நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு என்ன தென்படுகிறதோ அதை பார்த்து நான் ஒப்புக்கொள்ளக்கூடியதா இருந்தால் ஒப்புக்கொள்கிறேன்.
சரி, உனக்காக பார்க்கிறேன்.
ஆ, இது என்ன துரியோதனன் தென்படுகிறார்? ஆச்சரியமா இருக்கிறதே.
ஆச்சரியம் என்ன இருக்கிறது? துரியோதனன் என் பிரிய சிஷ்யன் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தானே. கிருஷ்ணா, நீ பார், உனக்கு யார் தெரிகிறார்கள் என்று.
எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தானே. அர்ஜுனன் தான் தென்படுவான். அதை வேறு பார்க்க வேண்டுமா அண்ணா?
கிருஷ்ணா, ருக்மணி ஒன்றும் நினைக்க மாட்டாள், பயப்படாமல் பாருங்கள்.
சரி, எனக்கு யார் தென்பட்டாலும் நீங்கள் யாரும் அதிர்ச்சி அடையக்கூடாது. எனக்கு பிரியமானவர்கள் யாரோ பிரியமற்றவர்கள் யாரோ எனக்கே தெரியாது.
சூதாட அழைத்துக் கொண்டே சகுனி காட்சி அளிக்கிறாரே.
அனாவசியமாய் காட்சி அளிப்பாரா அண்ணா? மகானுபாவர் என்ன நாடகம் ஆடப் போகிறாரோ?
என்ன அவமானம், எவ்வளவு மோசம்! என்னை அவமரியாதை செய்ய வேண்டும் என்றே தர்மராஜன் ராஜசூயம் நடத்தினான். என்னை குறைவுபடுத்த வேண்டும் என்றே மயசபை ஏற்படுத்தினான். என்னை வணங்க வேண்டிய சித்தரசர்கள் என் கண்ணெதிரிலேயே அவன் காலில் விழுந்து கப்பங்கள் கட்டி காணிக்கைகள் செலுத்தினார்கள். அந்த ரத்தின குவியல்களை என் கையாலேயே பங்கிட்டு கண்மூடியாகினேன். இதெல்லாவற்றையும் விட மாமா, அந்த அகம்பாவி பாஞ்சாலி என்னை பார்த்து இக்கிளிப்பாக நகைத்தாளே, அந்த அவமான அக்னி என்னை தகிப்பதற்குள் நானே அந்த அக்னி பகவானுக்கு அர்ப்பணமாகிறேன். சிதையை மூட்டுங்க.
ராஜாதிராஜா, இந்த கர்ணன் உயிருடன் இருக்கும் வரை உங்களுக்கேன் இந்த கவலை? யுத்த வேரிகை முழங்கட்டும். பாண்டவர்களை வென்று உங்கள் ரணத்தை தீர்த்துக் கொள்கிறேன்.
பலே கர்ணா, அதுதான் உடனடி காரியம்.
அப்பா துரியோதனா, சிறு துரும்பை அடிக்க இரும்பு எதற்கு? தர்மராஜனை சூதாட்டத்திற்கு கூப்பிடு. சுவாரஸ்யமாக சூதாடி சுலபமாக பாண்டவர்களின் சாம்ராஜ்ய லட்சுமியை கவர்ந்து உன் கையிலே கொடுத்து விடுகிறேன்.
சூதாட்டத்தில் வெற்றியும் தோல்வியும் தெய்வாதீனம் மாமா. நாமே தோல்வி அடைந்தால்?
அமங்கலம் அழியட்டும், அபசகுனம் ஒழியட்டும். இந்த சகுனியின் சொக்கட்டானுக்கும் தோல்வியா? பரீட்சித்துப்பார். துஷாசனா, நீ கேள், என்ன எண்ணிக்கை வேண்டும்?
2. பிரமாதம் மாமா, பிரமாதம். அதுதான் உடனடி காரியம்.
கர்ணா, நீ கேள்.
சக்தியை களைந்து யுக்தியை கவருதல் வீர லட்சணம் அல்ல.
பரவாயில்லை வீர கர்ணா, என் வித்தையை பரீட்சித்துப் பார்.
அதே 2.
பிரமாதம் மாமா, பிரமாதம்.
பார்த்தாயா துரியோதனா, சிரத்திலே கற்பனைகள், கரத்திலே காய்கள். இதை கொண்டே உன் மாமா சர்வநாசம் செய்து விடுவான். நீயும் பரீட்சித்துப் பார். முக்கிய மூன்றாவது முறை.
சரி, பார்க்கிறேன். அதே 2. இல்லை இல்லை, 1.
பிரமாதம் மாமா, வெகு பிரமாதம்.
பார்த்தாயா துரியோதனா, நீ தடுமாறிக்கொண்டே கேட்டது போல் அதுவும் தடுமாறிக்கொண்டே சரியாக விழுந்தது. இனி வரவழை தர்மராஜனே.
ஆமண்ணா, அதுதான் உடனடி காரியம்.
அப்பா துரியோதனா, இன்னும் ஒரு வார்த்தை. தர்மராஜன் சூதாட்ட வெறியுள்ளவன். தோல்வியாக ஆக தன் நிலையை மறந்து விடுவான். ராஜ்யம் என்ன, தன்னையும் தன் சகோதரர்களையும், ஏன் திரௌபதியையும் கூட உனக்கே அடிமையாக்கி பந்தயம் வைத்து ஆடச் சொன்னாலும் ஆடி தோற்று விடுவான். பிறகு உன் இஷ்டமே இஷ்டம்.
நீங்கள் சொன்னதையெல்லாம் சாதிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது மாமா.
அண்ணா, மாமா யோஜனை பிரளயம், மகா பிரளயம்.
மாமா, இது என்ன அபசகுனங்கள்?
சகுனி உள்ள இடத்திலும் அவசகுனமா? இல்லை, என் யோஜனைக்கு வெற்றி கீதங்கள். பயப்படாதீர்கள். மாயா சூதாட்டம் நடக்கட்டும். என் சொக்கட்டான்களின் துள்ளாட்டம் பாண்டவர்களுக்கு மட்டுமல்ல, கிருஷ்ணனுக்கும் தெரியட்டும். புறப்படுங்கள்.